கலகல கலவன சிரி, கண்ணில் நீர் வர சிரி.
சார், தமிழ் புத்தாண்டு எனக்கு தெரிஞ்சுங்க சித்திரை ஒன்று கொண்டாடணுமா? கொண்டாடணும். கொண்டாடிக்கினே இருந்தோமா, திடீர்னு ஒரு கவர்மெண்ட் வந்துச்சு, தை ஒன்று தான். நம்ம எதாவது சொன்னோமா? இல்லை. சரி கவர்மெண்ட். அப்புறம் கவர்மெண்ட் மாறிச்சு, சித்திரை ஒன்று தான். நம்ம எதாவது சொன்னோமா? இல்லை. நாளைக்கு எவனாவது புதுசாக வந்து மாலை அமாவாசை அன்னைக்கு தான் உங்களுக்கு மாலை அமாவாசை அன்னைக்கு தான் புத்தாண்டுனா நம்ம எதாவது சொல்லுவோமா? இல்லை. நமக்கு என்னங்க, ஒரு நாள் லீவு. டிவியில் முதன் முதலாக திரையுலகத்தில் வந்து ஒரே மாதமான ஒரு படம் முடிஞ்சு போச்சு. என்ன அது மாதிரி தான், அது மாதிரி தான் எல்லாமே, அது மாதிரி எல்லாம் மாறினே வருதுங்க. நிறைய பேர் இப்போ இங்கிலீஷ் பேசணும்னு ஆசைப்பட்டு நம்மளுக்கு தெரியாமல் அவனே பேர் மாற்றிடுறான். சார், கழிவறைக்கு டாய்லெட்டுக்கு கழிவறைன்னு இருந்ததுங்க. இவனுங்களே ஒரு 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 கும்பல் தனியாக ரெஸ்ட் ரூம்னு பேர் மாற்றிட்டானுங்க. அது நம்மலாம் வெளில போகிறோம் வரோம், அதனால் புரிஞ்சிடுச்சு. நம்மளும் இப்போ அந்த பேர் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன்னு சொல்கிறோம். ஆனால் சில பேருக்கு எங்கள் எங்கள் ஜிஎம்லாம் வயசானவர், அவர் இன்னும் அதுக்கு தெரியல. அன்றைக்கி ஆஃபீஸ் உள்ள நுழைஞ்சார், ரிசப்ஷன் பொண்ணை காணோம். டெலிஃபோன் ஆப்ரேட்டர்கிட்ட கேட்டார், வேர் is ஷீனர். She just gone to rest room G. பத்தரைக்கு நான் ரெஸ்ட்டுன்னு சஸ்பெண்ட் பண்ணிட்டான் அவன். அந்த அம்மா ரெஸ்ட் எடுக்க போயிடுச்சுன்னு நினச்சான். அப்புறம் நான் உள்ளே போனேன், சார் ரெஸ்ட் ரூம்னாக்கா என்ன அப்படின்னா, ரெஸ்ட் ரூம்னா டாய்லெட்டான் சார். யார் சொன்னது? அவங்கெல்லாம் சொல்கிறாங்க சார். யோ, ரெஸ்ட் ரூம் டாய்லெட்டுன்றிய, உண்மையான உங்களுக்குன்னு ஸ்டாஃபுக்குன்னு ரெஸ்ட் ரூம் இருக்குல்ல, அதை பேர் என்னையா சொல்லுவீங்க அப்படின்னா, ரெஸ்ட் எடுக்குதுன்னு ஒரு ரூம் ஓய்வறை, அதுக்கு என்னடா சொல்லுவீங்கன்னா, ஒன்றும் பண்ண முடியாது, அட்ஜஸ்ட் பண்ணி போ, அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி போக ஆரம்பிச்சுட்டா வாழ்க்கை எப்பவுமே சந்தோஷம். எல்லாத்தையுமே தலைமையுடைய மிகப்பெரிய பண்பு என்ன தெரியுமா? எதையுமே பாசிட்டிவ் மைண்டோட பார்க்கணும். தலைமை பண்புக்காக மட்டுமல்ல, ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் எதையுமே பாசிட்டிவாக நினை பாசிட்டிவாக அதையே நகைச்சுவையாக மாற்றி பாருங்களேன், உண்மையிலேயே ஆனந்தமான லைஃபுங்க நம்மளுது. நம்ம சும்மா அப்செட் ஆகிறோம். சில பேர் பேப்பர் பார்க்கும்போது அவன் ஷாக் ஆவான் தெரியுமா? அது உண்மையா பொய்யா ஒன்றும் தெரியாது. பேப்பர் படிப்பான், ஓ ஐயோ ஆமாம், நிறைய பேர் இருக்கான். ஏன்டா அவன் வியாபாரத்துக்கு அவன் ஏதோ போட்டுக்கிட்டு இருக்கான். சார், ஒன்றும் இல்லை, கொஞ்ச நாள் முன்னாடி இந்த சேலம் ட்ரெயின் இந்த தொலை போட்டு அஞ்சரை கோடி எடுத்தாங்க, அதில் ஐநூறுரூவா நோட்டு. அவங்களாம் எப்படி மாற்றினானுங்கன்னு தெரில. ஆ எடுத்தாங்க எல்லாம் அஞ்சரை கோடி போச்சு, அஞ்சரை கோடி போச்சு, நாடு நாசமாக போச்சு. நான் அப்படி இல்லை, நான் அந்த ட்ரெயினில் இருக்கிற தொலையை பார்த்தேன் சார், பக்கா சார், ட்ரெயினில் ஒருத்தன் திருடுறதுக்காக தொலை போடுறான்னா எவ்வளோ ஒரு அர்ஜென்ட்டில் இருப்பான். அவனுக்கு ஃபெசிலிட்டி இல்லை, லைட்டு கிட்டலாமா போட்டு வச்சுருப்பாங்க, செக்யூரிட்டிலாம். திருட போகிறவன் அந்த அவசரத்தில் அவன் தொலை போடுறாங்க. ஒரு ஆள் ஈஸியாக போயிட்டு வரலாம். நான் அவன் கை வேலையை பார்த்தேன், இவ்வளோ எமர்ஜென்சியில் இவ்வளோ அழகாக வேலை செஞ்சுருக்கு, ஒரு பிசுறு இல்லைங்க அந்த வட்டத்தில். நம்ம வீட்டுக்கு ஒரு நாளைக்கு எண்ணூறுரூபான்னு கார்பெண்டரை கூட்டின்னு வந்தால் ஜன்னலை சகாயமாக செஞ்சுட்டு போகிறான். இல்லை, நம்ம அப்படி பார்க்கணும். திடீர்னு தினத்தந்தியில் போட்டு வந்து தெரியுமா, ஆறாவது திருமணம் செய்த காதல் மன்னன் கைது. எல்லாம் ஓ ஆறு பொம்பளைங்க லைஃப் வேஸ்ட் ஆயிடுச்சு அப்படி பார்க்கக்கூடாது. ஒன்றை வச்சே நம்மளால் சமாளிக்க முடியலையே, இவன் அஞ்சு வச்சு பாசிட்டிவ். அதே மாதிரி அட்ஜஸ்ட் பண்ண கற்றுக்கிறோம். நானும் அதில் கொஞ்சம் கொஞ்சம் இதெல்லாம் கூட தாங்க, அதுக்காக வீடு வீடாக வந்து கிளாஸ் எடுக்க முடியும். அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியதான் சார். வீட்டில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் சார். நான் மாட்டுவேன், ஆனால் தப்பிச்சிடுவேன். அந்த டெக்னிக் சொல்கிறதுக்காக தான் என்னை கூப்பிட்ருக்காங்க, வேற என்ன சார். அன்றைக்கி ஒன்று உட்கார்ந்துட்டு மேகசின் திருப்பிக்கினே இருந்தேன். ஐஸ்வர்யா ராய் சமீபத்தில் எடுத்த ஃபோட்டோ உண்மையிலேயே அழகாக இருக்குது. அந்த அம்மா குழந்தைக்கு அப்புறம், குழந்தை பிறந்த பிறகும் அழகாக இருக்குது, உண்மையிலேயே அழகாக இருக்கு. என்ன ஆயிடுச்சு, சட்டுன்னு திருப்பி இருக்கணும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் எக்ஸ்ட்ராவாக பார்த்துட்டேன்னு நினைக்கிறேன். சோபாவுக்கு பின்னால் என் ஒய்ஃபு, இது என்ன கெட்ட பழக்கம், பொம்பளைங்க ஃபோட்டோவை உத்து பார்க்குறீங்கன்னா. ஸோ சந்தேகம் வந்துடுச்சு. டக்குன்னு என்ன பண்ணேன், வேறு வழி இல்லை, அழகாக இருக்கிறேன்னு. ஆமாம், இதை எப்படி உலக அழகின்றாங்க, பூனை கண்ணு மாதிரி இது. ஆமாங்க, எல்லாம் மேக்கப், இவோ எல்லாம் மேக்கப்புங்க. அந்த அம்மாவுக்கு போகிற மேக்கப் மேன் எனக்கு போட்டால் நான் கூட அப்படி தான் இருப்பேன்னா மனசாட்சி இல்லாமல் சொல்கிறாங்க. அப்புறம் அவளுக்கே தெரிஞ்சிடுச்சு கொஞ்சம் ஓவராக அசட்டு வழிஞ்சிட்டோமோன்னு. பாதி தூரம் போலவ திரும்பி வந்து, சரி இவ்வளோ சொல்கிறீங்களே அழகின்னு, நான் ஒன்றுமே சொல்லல, இவ்வளோ சொல்கிறீங்களே அழகின்னு, அவள் என்ன மாதிரி உங்களுக்கு டிகாஷன் காப்பி வச்சு கொடுப்பாளா, உங்களுக்கு துணி துவச்சி போடுவாளா? நான் என்னமோ அடுத்த வாரத்துலேருந்து ஐஸ்வர்யா கூட போகல. ஒரு ரெண்டு நிமிஷம் எக்ஸ்ட்ராவாக பார்த்தா அவ்வளோவா. சில வாட்டி மாட்டுவான், வேறு வழி கிடையாது சார். சார் கோயிலுக்கு போகிறோம் சார், கோயிலுக்கு போகிறோம், அர்ச்சனைக்கு டிக்கெட்டு கொடுக்குறேன். அவர் ஏதோ ஒன்று தேங்காய் கொடுத்தா வாங்கி உள்ளே போக வேண்டியதானே. நமக்குன்னு அங்கங்கே எதிரி முளைப்பான். அந்த ஐயருக்கு வந்து பேர் நட்சத்திரம் சொல்லுங்க அப்படின்னாரு. என்று சொல்லிட்டேன். ஏன்னா எந்தன்னு தெரிஞ்சா தெரியும். ஒய்ஃபு இது சொல்லுங்க, அம்முடையாது சொல்லுங்கன்னாரு. மறந்துட்டேன். நம்ம வெட்டிங் டேவே மறப்போம். மறந்துட்டேங்க. மறந்துட்டேன்னு சொல்ல முடியாது, அத்தோட முடிஞ்சிச்சு லைஃபு. ஏன்னா வெளியில் நமக்கு அர்ச்சனை வீடு வரையும் வரும். இவ்வளோ சொல்ல மாட்றா, எனக்கு நான் ஞாபகத்தில் வச்சிருக்கேனா இல்லையான்னு உத்து பார்த்துன்னுக்கிறா.
அவரும் போக மாட்டார். சொல்லுங்க சொல்லுங்க நாழியாவது சொல்லுங்கன்னாரு. பார்த்தேன், இந்த பார் ஒரே ஐடியா தான். இந்த பார் இந்த கோயிலோட எப்படின்னா அவங்கவுங்க நட்சத்திரம் அவங்கவுங்க சொன்னால் தான் பலன். இங்கே சாமி அந்த மாதிரி தான் வரம் கொடுக்கும் சொல்லிடுவீங்க, வேறு வழி கிடையாது சார். எப்பவுமே ஆனந்தமாக இருக்கிற ஒரு ஆள் ஒன்று நீங்கள் பார்த்துருக்கீங்க சார், அது மாதிரி தான் இருந்துக்கணும். இந்த இங்கிலாந்தில் ராணி எலிசபெத் எல்லாருக்கும் தெரியும். ஆ ராஜான்னு ஒருத்தர் இருக்கார் தெரியுமா? ராஜா இருக்கார், விசாரிச்சு தெரிஞ்சுக்கணும். ராணி எங்கே போனாலும் கூட போவார் பவ்யமாக, ஆனந்தமான ம மனுஷன், எதுக்கும் ஆசை கிடையாது. ஏன்னா ஒன்றும் கிடைக்க போகிறதில்ல. வெளிநாட்டு ஆள் வந்தால் ராணி அம்மா தான் பார்ப்பாங்க, விம்பிள்டன் கப்பு ராணி அம்மா தான். ஆனால் கூட நிற்கணும் பார்த்தீங்களா? அவருக்கு மா வருஷத்துக்கு மூணு கோட் சூட் தச்சு கொடுத்துட்றாங்க, சரியா? இப்போ காம்படிஷனே அவருக்கும் ராணி அம்மா பர்சனல் செக்யூரிட்டிக்கு தான், யார் ராணி அம்மா கிட்ட நிற்கிறதுன்னு, அவ்வளோதான். ஆனால் மனுஷன் மகிழ்ச்சியாக இருக்கிறான்ல, அவ்வளோதான். விழிப்புணர்வு இருக்கணுங்க. எப்போ வேணாலும் எது வேணாலும் நடக்கும் வாழ்க்கையில், எப்போ வேணாலும் எது வேணாலும் நடக்கும். போன மாதம் டிவியில் ஒரு புது படம் போட்டான். இப்போல்லாம் படங்கள் முதல் முதலான்னு போட்டால் தான் பார்க்க முடியுது, இல்லைன்னா ஐநூறுரூவா ஆகுது டி டி சினிமா போகிறதுக்கு. பார்த்துக்கினே இருக்கேன், திடீர்னு நல்ல படங்க, புது படம் பார்த்துக்கினே இருக்கேன், திடீர்னு ஸ்க்ரோலிங் கீழே என்னது, பாரத பிரதமர் நாட்டு மக்களுக்கு ஒரு செய்தி ஒன்பது மணிக்குன்னு பக்குனாச்சு. ஏன்னா போன நவம்பரில் தான் நாட்டு மக்களுக்கு நல்ல செய்தி சொன்னார். அதே நவம்பர் டக்குன்னு என்ன பண்ணேன், அதை பாஸில் வச்சுட்டு குடுகுடுன்னு வீட்டுக்குள்ளே போய் இருக்கிற முழு ரெண்டாயிரம் ரூபாய் எல்லாத்தையும் சுரண்டி, என்ன வேணாலும் சொல்லுவார்ல, எல்லாத்தையும் ஒய்ஃபு கிட்டேருந்து பிடுங்கி போன மாதம் பர்த்டேக்கு என் பையனுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து உண்டியில் போட்டான், அதை உடச்சிட்டேன். செல்லாதுன்னு சொல்லிட்டா என்ன பண்ணுறதுன்னு. அவன் என்னப்பா கொடுத்த மாதிரி கொடுத்து பிடுங்குறியேன்னா, நான் சொன்னேன் அவரும் அதான்டா பண்ண போகிறாரு விட்றா அப்படின்னு. நைட்டோட நைட்டாக போய் ஏடி, ஏன்னா பேங்க் கிடையாதுங்க, ஏடிஎம் உள்ளே போட்டு வந்து அப்பா ஒம்பது ஆச்சு. இல்லை இந்த வாட்டி தப்பிச்சிட்டோம். இந்த வாட்டி வந்து முக்கிய மந்திரி பிரதான் திட்டம்னு எல்லாருக்கும் கரண்ட் கொடுக்குறாராம். போன கொடுத்த கரண்ட்டில் ஷாக்கே இன்னும் போகல. அது எது வேணாலும் எப்போ வேணாலும் நடக்கும். தலைமைக்கு வந்து என்ன தெரியுமா, பிரச்சனைகள் எப்போ வரும், அதை எப்படி கையாளணும். இது தலைமைக்குன்னு இல்லை, சாதாரண ஆளுக்கு எப்படி எப்படி வேணாலும் வரும் சார். ஒரு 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 நாடு எந்த அளவுக்கு, இந்த சமூகம் எந்த அளவுக்கு போயிருக்குன்னா, ஒரு டூர் ஒழுங்காக போக முடியல, அங்கே அங்கே பிரச்சனை. போன வருஷங்க டெல்லிக்கு ஃபேமிலியோடு போகிறேன். போன வரையும் க கம்ஃபர்டபுளுங்க, பிளேன் கம்ஃபர்டபுள். அங்கேருந்து கார் எடுத்து போனாங்க, ஹோட்டல் வரையும் போனாங்க, ஹோட்டல் வரையும் போயிட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது மனசு. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய புக்கு கண்ணா முன்னான்னு படிக்கிறதுனால இந்த மூளை என்ன பண்ண, நம்ம படித்ததெல்லாம் உள்ளே எடுத்து வச்சுக்கோ. நமக்கு எப்போ தேவையோ அப்போ நம்ம ஞாபகத்துக்கு எடுத்துகிட்டு வரோம். நான் ஹோட்டல் வரையும் போய் ரூம் நம்பர் போடுறேன், டக்குன்னு ஞாபகம் வந்தது என்னென்னு, வெளியூரில் போய் ஹோட்டலில் தங்குபவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை, ஜாக்கிரதையாக இருங்கள். என்ன, வெளியூர்லெல்லாம் ஹோட்டலில் படுக்கைக்கு மேலே முகம் பார்க்கும் கண்ணாடி பதிக்கப்பட்டிருந்தால் ஜாக்கிரதையாக இருங்கள். ஏனென்றால் அந்த முகம் பார்க்கும் கண்ணாடிக்கு பின்னாலே கேமரா வைத்திருக்கிறார்கள். அது அப்புறம் நீங்கள் தங்கின பிறகு அதை நெட்டில் விடுவாங்கன்னு படிச்சிருந்தேன். பயந்துட்டேன். அதுவும் டெல்லி வேறையா, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. என் ஒய்ஃபுக்கிட்ட நீ மெதுவாக ரூமெல்லாம் போட்டுன்னு வா, லிஃப்ட்டில் வந்துடு, நான் படிக்கட்டில் போகிறேன்னு செகண்ட் ஃப்ளோர் ஓடி டோரை திறக்கிறேன், சொல்லி வச்ச மாதிரிங்க பெட்டுக்கு மேலே அப்படியே கண்ணாடி. இந்த மாதிரின்னு சொல்லவும் முடியாது ஒய்ஃபுக்கிட்ட, இவ்வளோ கேவலமான ஹோட்டல்லையா ரூம் போட்டேன்னுவாங்க. டக்குன்னு என்ன பண்ணேன், அதுக்கு அவனே ஒன்று சொல்லியிருந்தான், என்னென்னு, அது உள்ளே கேமரா வைக்கப்பட்டதா இல்லையா என்று கண்டுபிடிக்கலாம். அறையில் இருந்த விளக்கை எல்லாம் அணைத்து விட்டு ஒரு டார்ச் லைட்டை அந்த கண்ணாடியில் அடித்து பாருங்கள். கண்ணாடியில் ஒளி ஊடுருவுச்சுன்னா கேமரா இருக்குன்னு அர்த்தம், ஒளி ஊடுருவலைன்னா கேமரா இல்லைன்னு அர்த்தம். படிச்சிருக்கேன். அதனால என்ன பண்ணேன், ரூமில் எல்லா லைட்டும் ஆஃப் பண்ணிவிட்டு செல்ஃபோன் டார்ச் எடுத்து இப்படியே அடிச்சுன்னு இருந்தேன். திடீர்னு மறந்துட்டேன். என்ன, ஊடுருச்சுனா இல்லையா ஊடுருவலனா இல்லையா மறந்துட்டேன். இது நடுவில் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு நான் இப்படி இப்படி காமிக்கிறேன்னா வாசலில் ஒய்ஃபும் பையனும் இங்கே எங்கள் ரெண்டு பேரையும் தனியாக விட்டீங்கன்னா மேஜிக் பண்ணினுக்கிற மேலே அப்படின்னா அவகிட்ட சொல்லவும் முடியாது. சொல்கிறதா இருந்தால் ஊடுருவுச்சுன்னு சொன்னால் அவளுக்கு தெரியாதுங்க, ஏன்னா அவள் இங்கிலீஷ் மீடியம். சரியா, ஊடுருவது இங்கிலீஷில் இல்லைன்னா எனக்கு தெரியாது, ஏன்னா நான் தமிழ் மீடியம். பார்த்தேன், இவ்வளோ எதுக்கு பிரச்சனைன்னு விட்டுட்டேன். எவனாவது ஏதாவது பண்ணிக்கிட்டேன். ஆனால் ஒன்று, அந்த ரூம் வெக்கேட் பண்ணுற வரையும் நம்ம வள்ளலார் மாதிரி மூஞ்சி முக்காடு போட்டுக்கினே வேறு வழி இல்லை, அட்ஜஸ்ட் பண்ணின்னு தான் போனோம். நண்பர்கள் வேறு வழி இல்லை. சார் நமக்குன்னு வரோங்க. திடீர்னு ஒரு நாள் ஒரு மெசேஜ் வந்தது. நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல பிஜி முடித்தவன் பிரசிடென்சி காலேஜில் நாங்கள்லாம் ஒன்றா கூடுறோன்னு. என் வீட்டு பக்கத்தில் தான் காலேஜ். சி நைன்டி ஃபைவ்ல என் கூட படித்த பசங்க, அப்போல்லாம் செல்ஃபோன் கிடையாது, நிறைய பேர் மிஸ் ஆகிட்டுருக்கான். போய் பார்க்கலான்னு போனேன். போனால் என் கிளாஸ்மேட்டு, என் கூட அஞ்சு வருஷம் படித்தவன், பிரசிடென்சி காலேஜ் கோ எஜுகேஷன்லாம் நானும் அவனும் அஞ்சு வருஷம். என் கல்யாணத்துக்கெல்லாம் வரல, அவன் ஒரு டிஎஸ்பியாக போயிட்டான். நம்ம அப்பெல்லாம் எப்படி இருக்கு அப்படி இப்படி நம்பர்லாம் வாங்கிக்கணும். நம்ம வாயில் வாசனை சரியில்லை, இவ்வளோ தூரம் வந்து வீட்டுக்கு வாடான்னு. வரண்டா, வீடு பக்கம், காலேஜ் பக்கம். வீட்டுக்கு வந்தான். என் கூட அஞ்சு வருஷம் ஒன்றா படித்தவன். வீட்டுக்கு வந்தான். ஒய்ஃபை கூப்பிட்டு, இதாண்டா என் ஒய்ஃபுன்னு. இதுவா அப்போ அது அப்படின்னா, அதாங்க என் கூட அஞ்சு வருஷம் படிச்சிருக்காங்க, இதுவா அப்போ அது அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான். அந்த அது எதுன்னு இதுக்கு சொல்கிறதுக்கு மூணு மாதம் ஆச்சு எனக்கு. இல்லை, நட்பு நல்லது தான், நட்பு நல்லது தான், ஆனால் உறவும் நல்லது தான். நட்பு நல்லது, உறவு நல்லது. யார் யார் எப்பப்போ மாறுவான்னு தெரியாது, எப்பப்போ மாறுவாங்கன்னு தெரியாது. சார் உறவுக்காரங்கக்கிட்ட என்ன ப்ராப்ளம் வரும்? ரொம்ப நெருக்குனா தேவையில்லாமல் உரிமை எடுத்துப்பான். எனக்கு ஒரு தாய் மாமா இருக்கார், அவர் பார்த்து தான் நான் குழந்தை இருந்து வளர்ந்தேன். ஆனால் இப்போ எனக்கே ஐம்பது வயசு ஆயிடுச்சு, இன்னும் அவரு மாறல. இந்த குழந்தையில என்னை பார்த்து டாய் வாடா, அதுவும் கத்துவார் வேறு. ஒய்ஃபு குழந்தைன்னு ஆயிடுச்சு. அப்பவும் டாய் எப்போ வரும்போதும் என்னடா ப்ரொமோஷன் வாங்கினியா அப்படின்னாரு. ஏதோ அவர் அவர் வேலை செய்யும்போது மாதம் மாதம் ப்ரொமோஷன் வாங்கின மாதிரி நம்மளை வேலையில் வச்சுருக்கிறதே பெரிய விஷயம். ஆ இல்லை மாமா என்ன பையன்டா நீங்கள் இல்லை. திடீர்னு சொல்லாமல் கொள்ளாமல் என் வீட்டிலங்க ஒரு சாமியார் படத்தை மாட்டிட்டு போட்டார். நான் இல்லை, போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுறாரு, என்ன நல்லா பார்த்துக்கோ, அந்த சாமியார் படம் மாட்டியிருக்கேன், கும்பிடு, எங்கேயோ போயிடுவேன்னாரு. இந்த சாமியார் படத்தை டக்குன்னு எடுக்கவும் முடியாது, ஏன்னா நமக்கு கொஞ்சம் பிரச்சனை. இப்போ நம்ம கூட இப்போ ஜனவரி வருது, எல்லாரும் ஆசையில் ஓசி கேலண்டர் வருதுன்னு நிறைய பேர் வாங்கிடுவான். சாமி கேலண்டரை வீட்டில் எல்லாம் மாட்டிடுவான். இந்த டிசம்பர் மாதம் வந்தால் மட்டும் பக்கு பக்குன்னு இருக்கும். என்னென்னா சாமி கேலண்டரை சுருட்டி என்ன பண்ணுறது, குப்பையில் போட முடியாது, போகிலையும் போட முடியாது, ஏன்னா சாமியை தான் கோச்சிக்குமோன்னு ஒரு பயம். ஆனால் சில புத்தாலி இருக்காங்க, பழைய கேலண்டர்லாம் பிடிச்சி ஈஸ்வரன் கோயிலுக்கு போய் அந்த நவகிரகம் பக்கத்தில் வச்சுட்டு வந்துடுவான். ஏன்னா அவன் அவனோட இயல்பு அது. சரி விட்டேன். நானாவது பரவாயில்ல, என் ஒய்ஃபு பயங்கர பக்தி ஆகிட்டான். எது எடுத்தாலும் இப்போது இட்லி நல்லா வருதுங்க, மல்லிப்பூ மாதிரி எல்லாம் சாமி படம் வந்ததுனால, வேலைக்காட்சி லீவ் போடாமல் வருதுங்க, எல்லாம் சாமி படம் வந்ததுனால, இப்படியே கேஸ் சிலிண்டருங்க புக் பண்ணால் முப்பதே நாளில் வந்துடுதுங்க, எல்லாம் சாமி வந்ததுனாலன்னு நல்லா தான் போயின்னு. என்ன ஆச்சு, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் சாமியாரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. சிடிலாம் வந்தது. இப்போது எடுக்க முடியல, எடுக்கலாமா வானாமான்னு தெரியல. நான் எடுன்றேன், என் ஒய்ஃப் எடுக்கக்கூடாதுன்றான். அவன் வந்து அரசியல்வாதி மாதிரி பேசுகிறான். என்ன இப்போ சாமியார் மேலே குற்றப்பத்திரிக்கை தான் தாக்கல் பண்ணியிருக்காங்க, இன்னும் ஜட்ஜ்மெண்ட் வரலன்னு. அதாவது என் தாய்மாமா பண்ண வேலையால் என் வீட்டு ஆணியில் இருக்கிற படத்தை எடுக்கிறதுக்கு நான் ஹைகோர்ட்டுக்கு ஜட்ஜ்மெண்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேங்க. இது எல்லாம் அந்த உறவு. ஆனால் இப்போ வர்றதில்லை அந்த மாமா, இல்லை வராத மாதிரி பண்ணி வச்சுருக்கேன், வேறு வழி இல்லை. எங்கள் மா நம்மளையே நிறைய பேருக்கு இப்போ கூட பார்த்தீங்கன்னா இந்த டீ கலந்த டீயை குடிச்சிருவோம்.
இந்த பால் டீ பேகு வச்சு குடிக்கிறது நிறைய பேருக்கு வராது. எங்கள் சொந்தக்காரில் நிறைய பேருக்கு அது எப்படி குடிக்கணும்னு தெரியாது. அந்த தாய் மாமான்னு சொன்னேன்ல, அவருக்கு தெரியவே தெரியாதுன்னு எனக்கு தெரியும். நான் என் ஒய்ஃபுக்கிட்ட சொன்னேன், அடுத்த முறை மாமா வந்தார்னா நான் சொல்கிற டீயை கொடு, டிப் டீ. சரிங்க அண்ணா. ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னால் வந்தார். அதே தான் நான் எப்படி இருக்கிற உட்காந்தார். நான் என் ஒய்ஃபை பார்த்து சொன்னேன், மாமாவுக்கு டீ அப்படின்னா. அவர் எப்போவுமே சத்தமாக பேசுவாருங்க, மேல் ஃப்ளாட்டுக்கெல்லாம் கேட்கும். அவர் உங்கள் மாமா வந்துட்டு போனாங்களான்னு விசாரிப்பாங்க, அந்த அளவு பேசுவார். இவ என்ன பண்ணாங்க, ஒரு கப் ஒரு பால் ஒரு டீ பேக்கு போட்டு அவர் முன்னால் வச்சா சத்தம் நாடி அடங்கிடுச்சு அவருக்கு. ஏன்னா அப்படியே பார்க்குறாரு, எனக்கு தெரியுது அவர் குழம்பிட்டாருன்னு. சைலண்ட் ஆகிட்டார், பேச்சே காணோம். மாப்பிள்ளை இது என்ன பண்ணுறதுன்னாரு. நான் அப்படியே வெள்ளைக்கார பாணியில் அப்படியே கால் மேலே கால் பண்ணு, மாமா ம் டிப் அப்படின்னா, ஆ டிப் டிப். அவர் அவர் இது முன்னால் குடிச்சது இல்லைல்ல, அந்த பாலை வச்சுன்னு வச்சுன்னு மெதுவாக இப்படின்னு ஆஹா ம் அப்படின்னு. என் ஒய்ஃப் சோஃபாக்கு பின்னால் அவர்கிட்ட பாவங்க, நான் கொன்னுடுவேன், சாமியார் படமா மாட்டு போகிற ம் அப்படின்னு. டக்குன்னு என்ன பண்ணார், இந்த கார்பரேஷன் பம்ப் அடிக்கிற மாதிரி டிக்கி டிக்கி டிக்கினாரு. இப்போ நம்ம வாங்குற மட்டமான டீ தூள் பேக் இல்லைங்க, ரொம்ப ஆட்டினா உள்ளே கிழிஞ்சிரும். அதை ஆட்டி வச்சுட்டு அதை என்ன பண்ணுறதுல அவருக்கு தெரியல. இப்போ அவர் வீடாக இருந்தால் தூக்கி போட்டுருவார். இப்போ இன்னொரு வீட்டுக்கு வந்திருக்காரு, அதை வெளியில் போடுறதான்னு தெரியல. பேச்சு அடங்கி ஸ்வெட்டிங்கு மூஞ்சி ஃபுல்லாக அவருக்கு அப்படியே தனத்தகனங்கன்னு இருக்கார். பேச்சு அடங்கிடுச்சு. அப்புறம் கொஞ்சம் மெதுவாக பார்த்தாரு. மெதுவாக பார்த்து அந்த நூலை மட்டும் இப்படி வச்சுட்டு இப்படின்னா இருங்க, அந்த கரெக்டாக பேக்கை உதட்டில் போட்டு மாட்டிக்கிச்சு. என்ன பண்ணார், அந்த டம்ளர் விளிம்புக்கும் அந்த பேக்குக்கும் நடுவில் டீயை பிடிச்சி இழுக்கிறாரு. வரல, வச்சுட்டார். வச்சுட்டு சொன்னார், மாப்பிள்ளை நான் டீ சாப்பிட்றதை நிறுத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு, ஏதோ நீ கேட்டுக்கினியேன்னு சாப்பிட்றேன், போயிட்டு வரேன்ட்டு போய் முன்னில போய் டீ குடிச்சிட்டு வீட்டுக்கு போயிட்டான். உறவுகள் பிரச்சனை தரும், நட்புகள் பிரச்சனை தரும், பக்கத்தில் இருக்கிறவங்க பிரச்சனை தரும். என்ன சார் பக்கத்துலேயே இருக்கான் அவன் நல்லவனா கெட்டவனான்னு தெரியலைங்க. ஆனால் நல்லவன் மாதிரியும் இருக்கான், கெட்டவன் மாதிரியும் இருக்கான். அந்த மாதிரி மக்கள் கூட தான் நம்ம இயங்குறோம், வேறு வழி இல்லை. ஆஃபீஸில் பக்கத்தில் இருக்கிறவன் நல்லவனா கெட்டவனான்னு தெரியல சார். திடீர்னு ஒரு நல்ல சட்டை புதுசாக அன்பாக பெருமையாக ஒரு ஐநூறுரூபாய்க்கு சட்டை வாங்கி போட்டு போனால், இது இந்த சட்டை எவ்வளோ? ஐநூறுரூபாடா. எங்கே வாங்கினேன்? கடை பேர் சொல்கிறோம். உடனே சொல்கிறான், அந்த கடையில் வாங்கினேன். இன்னொரு கடை பேர் சொல்லி அந்த கடைக்கு போனேன், இதே சட்டை முந்நூறுரூபாய்க்கு விற்றான், ஆனால் சட்டை கேவலமாக இருக்குன்னு வச்சுட்டு வந்துட்டேன்னா. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் கேவலமாக இருக்கிற டிசைனை நம்ம இரநூறுபா அதிகம் கொடுத்து வாங்கிட்டு வந்துடுவோம். சட்டை போட பிடிக்குமா சார்? இப்படி ஒரு என் ஃப்ரெண்டு யோகா சேரு யோகா சேரு, மோடியே சொல்லிட்டார் யோகா சேரு, எதுக்குடா சேரணும்?
என்னவோ நாம் நல்லா இருக்கணும், நல்ல புதுமையான செய்திகளை மக்களுக்கு எடுத்து செல்ல வேண்டும். தலைமை பண்பு என்பது வேற ஒன்றும் பெரிய இது இல்லை. சமூகத்தின் மீது அக்கறை, மற்றவர்களை சமமாக நடத்துதல், இதெல்லாம் எல்லாருக்குமே ஒரு உறுப்பினராக இருக்கிற எல்லாருக்குமே வரணும், வரும். சார், பிறரோடு பழகுகிற தன்மை. நீங்கள் நீங்கள் இந்த கிளப்பில், இந்த ரோட்டரி கிளப்பில் இருக்கிற மெம்பர்ஸ் கூட பழகுங்க, உங்களுக்கு இன்னொரு சைடு இருக்கும், ஆஃபீஸ் சைடு, இல்லை உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு. நீங்கள் ஈஸியாக வித்தியாசத்தை கண்டுபிடிக்கலாம். ரோட்டரி நட்பு வட்டாரம் என்பது வேறு, மற்றைய நட்பு வட்டாரம் என்பது வேறு. ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். சார், தலைமை பண்பு அதுதான். ஒரு ஆள் ட்ரெயினில் ஏறான் திருச்சியிலன்னா, சென்னை எழும்பூரில் இறங்கும்போது அந்த கம்பார்ட்மெண்ட்டில் இருக்கிற எல்லார் கூடயும் பழகணும்னா இருந்தால் அவனுக்கு தலைமை பண்பு இருக்குன்னு அர்த்தம். எல்லாரும் கூடயும் பேசணும், தப்பு இல்லை. சில பேர் ட்ரெயினில் ஏறிங்க, பக்கத்தில் உட்காந்துட்டு ஒன்றும் பேசாமல் இருக்காங்க, லக்கேஜ் மாதிரியே தான் அவன். நம்ம கூட ஒரு லக்கேஜ் வருது, அவ்வளோதான். என்ன இவனுங்கெல்லாம் என்ன வாழ்ந்துட்டு போகிறோம்? ஒரு ஒரு ஹலோ கிடையாது, ஒரு சிரிப்பு கிடையாது, ஒரு புன்முறுவல் கிடையாது. எப்படி இருக்கீங்கன்னு தெரியாது, மகிழ்ச்சியாக இருக்கோமா தெரியல, மகிழ்ச்சியாக இருக்கிறோமானே நிறைய பேருக்கு தெரியலைங்க சார். உண்மையிலேயே எப்படி இருக்கீங்கன்னு கேட்டு பாருங்க, நிறைய பேருக்கு தெரியல சொல்கிறதுக்கு. சார் எப்படி இருக்கீங்க? ஏதோ இருக்கேன்னா போனால் போதுன்னு இருக்கான். சில பேர் எப்படி சார் இருக்கீங்கன்னு, ஏதோ உங்கள் புண்ணியத்தில் ஓடுதுன்றான். எப்படி இருக்கீங்கன்னு சொன்னால் சந்தோஷமாக சொல்ல தெரியவில்லை. நண்பர்களே, தலைமை பதவி என்பது உங்களை வந்து அடைய வேண்டும் என்றால் தலைமை பண்பை கொண்டவராக நீங்கள் இருக்க வேண்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.